ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், மகாநதி அடுத்து வர எபிசோடில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். நாளைக்கான ப்ரொமோவை நினைக்கும் போது ரொம்ப பயமாகவும் குழப்பமாகவும் இருக்குது. ஏன்னா அடுத்து வர கதைக்கு அதுதான் ஆரம்பமாக இருக்க போது. ஏற்கனவே ஷூட்டிங் ஸ்பாட் ஏரியாவிலேருந்து வர ஹிண்ட் எல்லாமே ரொம்ப குழப்பமாக இருக்குது. ஏன்னா இப்போ விஜயும் காவேரியும் ஒரே வீட்டில் இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு அப்டேட் கொடுக்குறாங்க. வேறு வீட்டுக்கு காவேரி போயிடுறாங்க அப்படிங்கிற மாதிரி அப்டேட் கொடுத்துருக்காங்க. ஏற்கனவே தாத்தா காவேரியை பேசி சமாதானப்படுத்துகிறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதுக்கிடையில் பார்த்தோம் அப்படின்னா வெண்ணிலாவை ஹாஸ்பிட்டல்லே போய் சேர்த்துட்டாங்க அப்படிங்கிற மாதிரி இப்படி பலதரப்பட்ட நிறைய அப்டேட் வந்து நம்பிக்கையானவங்களாம் அடுத்தடுத்து சொல்லிக்கிட்டே இருக்காங்க. ஷூட்டிங் ஸ்பாட் ஏரியாவில் வர ஹிண்ட்டும் அதே மாதிரி நம்மளை ரொம்ப குழப்பமாக தான் இருந்துகிட்டு இருக்கு. இதுக்கிடையில் டேரக்டர் டீம் பார்த்தோம் அப்படின்னா இனிமே தான் விஜய் காவேரியோட காதல் வந்து ரொம்ப திகட்ட திகட்ட இருக்கும். ஒருத்தர் ஒருத்தர் நல்லா புரிஞ்சுக்குவாங்க, நீங்கள் என்ஜாய் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். ஆனால் ஒரே ஒரு ட்விஸ்ட் என்னன்னா விஜய் காவேரி ஒன்று சேர்ந்துட்டாங்கன்னா சீரியலே முடிஞ்சு போயிடும். அந்த மாதிரி கதையை விட்டுட்டு வேற ஒரு நல்ல கதையை யோசிச்சு வைங்க, அந்த கதை ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி மறுபடியும் நம்மளை வந்து அப்படியே கொஞ்சம் யோசிக்க வச்சுட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். சரி, இப்போ கதைக்கு வருவோம். நாளைக்கான ப்ரொமோ என்னவா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னா கண்டிப்பாக ரொம்ப பெரிய ஒரு எமோஷனல் ப்ரொமோவாக தான் இருக்கும். ஏன்னா காவேரி எப்படி இருந்தாலும் அந்த சாவி கொடுத்துட்டு விஜய் கிட்ட பேசாமல் தான் போவாங்க. லாஸ்ட் எபிசோடில் பார்த்தோம்னா விஜயும் பேசல, காவேரியும் பேசல, ரெண்டு பேரும் ஆனால் பேசணுங்கிறத மைண்ட் வாய்ஸில் பேசிக்கிட்டு இருக்காங்க. நீங்களாம் கூட ரொம்ப கோவப்பட்டீங்க, எனக்குமே அந்த மாதிரி தான் வருத்தம். இவ்வளோ புரிஞ்சுக்கிட்டவங்க பக்கத்தில் பக்கத்தில் நிற்கிறாங்க. அவங்க ஈகோவை தூக்கி போட்டு நான் முந்தி நீ முந்தின்னு ஒருத்தர் ஒருத்தர் பேசுறது இல்லையா? அப்படி பேசாமல் நீ பேசு நான் பேசுன்னு எதிர்பார்க்கறது என்னதான் இவங்க இவ்வளோ நாள் புரிஞ்சுக்கிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி நமக்கே ஒரு கேள்வி வருது. ஏன்னா விஜயும் சரி காவேரியும் சரி ஒருத்தர் ஒருத்தர் அவ்வளோ புரிஞ்சு வச்சு காதலிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அப்படிப்பட்டவங்க ரெண்டு பேரும் முன்னாடி நின்றுக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கும்போது ஈகோ முன்னாடி வந்து நிற்கிதா, இல்லை வந்து புரிஞ்சிக்காம சுற்றி இருக்கவங்களுக்காக வாழ ஆரம்பிச்சிட்டாங்களா அப்படிங்கிற மாதிரிலாம் யோசிக்க தோணுது. ஏன்னா ஏற்கனவே காவேரி வந்து நான் வீட்டோட நல்லதுக்குன்னு சொல்லி அடிக்கடி அவசரப்பட்டு முடிவெடுத்துடணும்னு தெரியலப்பா, இனிமேல் நான் வந்து அந்த மாதிரி செய்ய மாட்டேன்னு சொல்லி அவங்க அம்மா அவங்க அப்பாவோட ஃபோட்டோ வச்சு அழுதுகிட்டு இருக்கும்போது ஒரு விஷயத்தை மைண்ட் வாய்ஸில் பேசினாங்கல்ல, அதுவாக கூட இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இன்னொரு பக்கத்து பார்த்தோம்னா விஜய் வந்து ரொம்பவுமே குழப்பத்தில் தான் இருக்கார். ஏன்னா காவேரியை கையை பிடிச்சி கூட்டிகிட்டு வரும்போது வெண்ணிலா டக்குன்னு வந்து நின்னதுனால தான் விஜய் வந்து அப்படியே அமைதியாயிட்டாங்க. இப்போ எதுவுமே முடிவெடுக்க முடியாமல் ஒரு சுச்சுவேஷனில் இருக்காங்க. ஆனால் இப்படிப்பட்ட ஒரு சந்தர்ப்பத்தை கண்டிப்பாக அஜய், ராகினி, அன்பரசு, பசுபதி இவங்களாம் இருக்காங்க, அந்த மென்டல் குரூப்லாம் பயன்படுத்திக்குவாங்க. அதனாலே என்னமோ காவேரி இருக்க இடத்துல தான் நான் போய் இருப்பேன்னு சொல்லிட்டு விஜய் வந்து இந்த வீட்டை காலி பண்ணிட்டு காவேரி இருக்க அந்த வீட்டு பக்கத்தில் போய் இருக்காரா, இல்லை விஜய் வந்து காவேரியோட வீட்டுக்குள்ளாரே இருக்காரா அப்படிங்கிறது தெரியல. அடுத்தடுத்து நம்ம பார்க்க போகிற அந்த எபிசோடு தான் நமக்கு வந்து இதுக்குண்டான விஷயத்தை பதில் சொல்ல போகுது. ஆனால் நாளைக்கான ப்ரொமோ நினச்சி நிச்சயமாக நான் இப்போ ரொம்ப பயத்திலையும் குழப்பத்திலையும் தான் இருந்துகிட்டு இருக்கேன். வெயிட் பண்ணி பார்க்கலாம் நாளைக்கான ப்ரொமோ எப்படி வருது, அந்த ப்ரொமோ வச்சு அடுத்த ஸ்டோரி எப்படி மூவ் பண்ண போகிறாங்க அப்படிங்கிறத நம்ம தெளிவாக ரிவ்யூ பார்க்கலாம். இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸை தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.